இந்த பிரச்சனையை சந்தித்திருக்கலாம் நிவர்த்தி செய்திருக்கலாம் என்றெல்லாம் குறை கூறுவதை நிறுத்துங்கள் இயற்கை அனத்தம் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை ஆலோசனையாக சொல்லுங்கள் அரசாங்கத்தை நாங்கள் அது செய்யவில்லை இது செய்யவில்லை என்று குறை கூவது இந்த நேரத்திலே சாத்தியமற்றது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் என்னை பொறுத்தமன்றிலே இந்த நாட்டு எங்களுடைய நாட்டை மீண்டவும் கட்டி எழுப்புவதற்கான செயல்பாட்டை அனைவரும் ஒன்றாக இருந்து செயற்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அந்த வகையிலே முதலிலே நான் அரசாங்கத்திடம் சொல்வது என்னவென்றால் எங்களுடைய அயல் நாடான இந்தியாவை பற்றி பிடிப்போம் இந்தியா பொருளாதார வீழ்ச்சி வருகின்ற போதும் இப்பொழுது இந்த இயற்கை அனர்த்தம் வருகின்ற போதும் இந்தியா தான் முதலிலே ஊன்றி எங்களுக்கு உதவி செய்கின்ற நாடு அந்த வகையிலே நாங்கள் இந்த நாடு இந்திய நாட்டை கரம் பற்றி குடிப்பது சால சிறந்தது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் அந்த வகையிலே இந்திய நாட்டினுடைய அதிமீதகு பிரதமர் அவர்களும் அந்த நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் எல்லோருக்குமாக நான் நன்றியை சொல்லிக் கொள்ளுகிறேன் எனது இலங்கை நாட்டு மக்கள் சார்பாக அந்த வகையிலே உண்மையிலே ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் இடவு பகலாக இந்த அனர்த்தத்தை சந்திக்கின்ற நிலையிலே அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஜனாதிபதி அவர்கள் முழு மூச்சாக நான் நினைக்கின்றேன் தூங்காமல் எங்களுடைய நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்திற்கும் உண்மையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த அடிப்படையிலே எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே குறிப்பாக பவுனியா மன்னார் முல்லத்தீவு போன்ற எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே அரசாங்க அதிபர்கள் பிரதேச செயலாளர்கள் கிராம சேவையாளர்கள் பிரதேச சபை நகர சபை உறுப்பினர்கள் தொண்டர்கள் முப்படை நாங்கள் முப்படையினருக்கும் இந்த வகையிலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் அப்படியான சூழ்நிலையிலே எங்களுடைய மன்னார் மாவட்டம் இன்றைக்கு மிக மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கிறது அந்த வகையிலே எங்களுடைய பிரதேச சபை நகரசபை தவிசாளர்களான நகரசபை தவிசாளரான டானியல் வசந்தன் அவர்களும் மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளரான ஞானப்பிரகாசம் பிரகாசம் பிரேம்குமார் அவர்களும் எங்களுடைய அந்த சபையை அலங்கரிக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் இந்த அனுத்தத்திலே மிக முழு மூச்சாக நின்று செயல்படுகின்ற சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை பார்க்கின்ற போது நான் உண்மையிலே பாராட்டையும் நன்றியையும் இவர்களுக்கு செலுத்துவதிலே சால என்று நான் நினைக்கின்றேன் இங்கு பார்க்கின்றேன் ஒரு விடயத்தை நூறு நூறு வீதம் செய்ய முடியாது சில நபர்களிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் நூறு வீதம் ஒரு வேலையை செய்ய முடியாது திருப்தி அடைய முடியாது அந்த வகையில் இந்த அனர்த்தத்திலே சில பிழைகள் சில தவறுகள் வருவதுண்டு அதை வைத்துக்கொண்டு விமர்சனம் செய்ய முடியாது நாங்கள் இதை எப்படி நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும் ஆகவே இந்த அரசும் அரசை சார்ந்த இயந்திரமும் சரியான வேலையை செய்யவில்லை என்று குறை சொல்லாதீர்கள் எந்த வேலையும் நூறு வீதம் செய்ய முடியாது இந்த இயற்கை அனைத்தத்திலே நூறு வீதமான செயற்பாடுகள் என்றைக்கும் இருக்காது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் ஆகவே செயல்பாடுகளை குறை சொல்லாதீர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த அடிப்படையிலே நான் உண்மையிலே மன்னார் மாவட்டம் இன்றைக்கு மிக மோசமான நிலையை தங்கியிருக்கிறது வன்னி மாவட்டத்திலே கூடுதலாக மன்னார் மாவட்டம் ஆனால் சூழ வரவில்லை ஏனென்றால் எல்லோரும் அர்ப்பணிப்போடு கண் முழித்து சேற்படுகின்ற அந்த வேலை திட்டத்திலே இறங்கி கொண்டிருக்கின்ற நிலையிலே அது பிழை இது பிழை என்று சொல்வதிலே எந்த அர்த்தமும் இருக்காது என்பதை நான் இங்கு தலைமை தாங்கு உறுப்பினர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் எனவே இந்த விடயத்திலே மன்னார் மாவட்டத்தை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது எனது பிரதான நோக்கம் அங்கு கால்நடைகள் வன்னியிலே கூடுதலாக கால்நடைகள் இறந்திருக்கிறது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கடத்தொழிலாளர்களுடைய வலைகள் தண்ணியிலே அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது அரசாங்கம் நாங்களும் அரசாங்கத்தோடு இணைந்து செய்ய தயாராக இருக்கிறோம் ஒரு புது நாட்டை கட்டி நிலையிலே இன்றைக்கு அரசாங்கமும் நாங்களும் இருக்கிறோம் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் ஆகவே இந்த மக்களை நாங்கள் பாகுபடுத்த வேண்டாம் அவர் முகாம்களிலே வந்திருந்தார்கள் அவருக்கு செய்ய வேண்டும் என்ற அந்த பாகுபாடு எங்களுக்குள் வேண்டாம் எல்லாரும் இந்த இலங்கை நாட்டிலே இயற்கையால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற ரீதியிலே இந்த அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுகின்ற வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்துவோம் எங்களுடைய மக்களை தூக்கி நிறுத்துவோம் உண்மையிலே நான் வரவேற்கிறேன் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த அந்த செய்தியை நான் பார்க்கின்ற போது மிகவும் அடைந்தேன் ஆனால் அது போதாது எல்லா எல்லா குடும்பங்களுக்கும் அது கொடுக்கப்பட வேண்டும் அந்த வகையிலே மன்னார் மாவட்டம் கூடுதலாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நாற்பது நாயிரத்தி அறுநூற்றி அஞ்சு பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை தனிநபர் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று இறந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு முழுமையாக சேதமடைந்தவர்கள் பத்து பத்து குடும்பங்கள் இது ஒரு அறிக்கையாக இருக்கிறது நேரம் போதாததால் நான் இதை சபா பீடத்திலே எல்லாவற்றையும் கைக்க நினைக்கின்றேன் முல்லை பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று தனி நபர்கள் என்று பார்க்கின்ற போது முப்பத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று ஏனைய விடயங்களும் இதிலே இருக்குது பவனியாவை எடுத்துக்கொண்டால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை ஆறு ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது தனிநபர் என்று பார்க்கின்ற போது இருபது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து நான் இந்த விடயங்களை சபாவிடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன் இந்த வகையிலே எங்களுடைய மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்ட சூழலில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கை கொடுக்க வேண்டும் உலக நாடுகள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது குறிப்பாக இந்தியா தன்னுடைய கடமையை உடனடியாக செய்திருக்கிறது அவை அந்த நாட்டு மக்களை நாங்கள் தூக்கி நிறுத்த வேண்டுமென்றால் என்றால் அரசாங்கத்தை குறை சொல்லுவதிலே இந்த நேரத்திலே அர்த்தமில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் அன்றைய தினம் பேச பேச நேரம் கொடுக்காததால் நாங்கள் வழிபட வழிநடப்பு செய்தோம் ஆனால் இந்த அரசாங்கத்தை கோவித்துக்கு செல்லவில்லை உண்மையிலே இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் இந்த மக்களை நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு நாட்டை புதிதாக புது ஒரு ஜென்ரேஷனை கட்டி எழுப்புவது போன்றுதான் நாங்கள் செய்ய வேண்டும் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் மேம்படவில்லை இன்றைக்கு மலையகத்தை எடுத்துக்கொண்டால் நான் நினைக்கின்றேன் அதை அதை செப்பனிடுவதற்கு இரண்டு வருடங்கள் வேண்டும் ஏன் மற்றைய மாவட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் நான் நினைக்கின்றேன் ரோட்டு உட்பட இந்த விவசாயிகளுடைய கால்நடைகள் இந்த விவசாயிகளுடைய அழிவுகள் எங்கள் கட தொழிலாளர்களுடைய அழிவுகள் எங்களுடைய சாமானிய மக்களுடைய அழிவுகள் இவை எல்லாவற்றையும் தாங்காது அப்படியான ஒரு சூழலே நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து உலக நாடுகளிடம் அந்த அன்படிப்புகளை அல்லது அந்த வருவாய்களை பெறுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் நாங்கள் எதிர்கட்சியில இருந்து குறை சொல்வதிலே அர்த்தம் இல்லை இந்த நேரத்தில் அவருடைய அவருடைய செயல்பாடுகள் தூக்கம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற அந்த பெருமையாக நான் இருக்கிறேன் இது நான் வரும் எங்களுடைய மக்களை காப்பாற்று இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருப்பதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன் அதற்காண்டிய ஆதரவை நான் முழுமையாக இந்த அரசாங்கத்தை செலுத்துறேன் என்று சொல்ல வரவில்லை என்னுடைய பங்கு என்னுடைய தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழில் விடுதலை இருந்து மக்களை மீண்டெடுப்பதற்கு அரசாங்கத்தோடு கைகோத்துவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்